கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை உடைத்து போடுகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தைகளை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. அந்த வார்த்தை என்பது உங்களை ஆசீர்வாதத்திற்குள்ளாக வழிநடத்துகிற வார்த்தையாக இருக்கிறது. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 14வது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகம் என்பது, ஆண்டவருடைய பிரசன்னம் என்பது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், அது தடைகளை உடைத்து போடுகிறதாக இருக்கிறது. அது சத்துருக்கள் முன்பாக நமக்கு வெற்றியை கொடுக்கிறதாக இருக்கிறது. நமக்கு எதிராக வருகிற சத்துருக்களை, நம்மோடு போராட வருகிற சத்துருக்களை நாம் ஜெயிக்கும்படியான பலத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. நம்மை ஆசீர்வாதமான இடத்திற்கு அது கொண்டு போய் சேர்க்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. அந்த அப்படிப்பட்டதான பிரசன்னத்தை, அப்படிப்பட்டதான சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்படி வாக்குத்தத்தம் பண்ண ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுக்கு முன்பாக நிற்கிற தடைகளை ஆண்டவர் உடைத்து போட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு எதிராக வருகிற சத்துருக்களுக்கு கைகளுக்கு உங்களை நீங்களாக்கி உங்களை விடுவித்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எப்படி இஸ்ரவேல் மக்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே ஆண்டவர் கொண்டு போய் சேர்த்தாரோ, உங்களையும் ஆண்டவர் அப்படிதான ஆசீர்வாதத்திற்குள்ளாக உங்களை கொண்டு போய் சேர்க்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை இஸ்ரவேல் மக்களுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் மக்கள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்கள் என்றால், ஆண்டவருடைய அநேக அற்புதங்களையும் ஆண்டவருடைய அதிசயங்களையும் கண்டு, ஆண்டவருடைய வழிநடத்துதலையும் கண்டு அவருடைய வாழ்க்கையில திரும்பும் பின்மாற்றத்திற்கு ஆண்டவருக்கு விரோதமாக பாவங்களை செய்தார்கள். அப்படி செய்கிற போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போங்க, ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், என்னுடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக வராது, நீங்க பாட்டு என்ன பண்ணுங்க, நீங்க உங்க பாதையில நீங்க போங்க என்று என்ன பண்றாரு ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார். அவர்கள் அப்படி சொன்ன உடனே அவர்கள் என்ன பண்றாங்க, மோசே என்ன சொல்றாரு, உம்முடைய சமூகம் இல்லாமல் நான் என்ன பண்ண மாட்டேன், போக மாட்டேன் ஆண்டவரே, இந்த இடத்தை விட்டு ஒரு அடி கூட எடுத்து நான் வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய சுய பலத்தினாலே நம்மால் ஒன்று செய்ய முடியாது. நம்முடைய சுய பலத்தினாலே நம்மால் என்ன பண்ண முடியாது, சத்துருக்களை ஜெயிக்க முடியாது, தடைகளை உடைத்து போட முடியாது. அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும் போது எல்லாவற்றையும் செய்ய ஆண்டவர் நமக்கு பலத்தை கொடுக்கிறவராக, எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஜெயத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் இழந்து போயிருப்பீர்களானால் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய என்னுடைய தவறுகளினாலே என்னுடைய பாவத்தினாலே உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாமல் இருந்திருந்தால் தயவு செய்து மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக செல்லுங்க ஆண்டவரே, நாங்கள் போகிற பயணத்தில, நாங்கள் எங்களுடைய வேலைகளிலே, எங்களுடைய வியாபாரத்தில நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்களுக்கு உங்களுடைய பிரசன்னத்தினால நிரப்புங்க, உங்களுடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேளுங்கள். நிச்சயமாகவே அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறதாக இருக்கிறது. சத்துருக்களை ஆண்டவர் முறியடித்து உங்களை ஆசீர்வாதத்திற்குள்ளாக சமாதானத்திற்குள்ளாக வழிநடத்துவார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை, வல்லமையுள்ள வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிங்கள். நிச்சயமாகவே அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளும் உடைத்து போட்டு உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். God bless you.